சீரியல்ஸாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், போஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், ப்ரீ ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே டெம்பரரிலி எப்படி ஷட் டவுன் பண்ணாங்களோ இதுவும் இழுத்து மூடியாச்சு. இதனால வந்து இந்த தொழிலாளர்கள் டெய்லி வேஜஸில் வேலை செய்கிறவங்க தினக்கூலிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் யோசிச்சே பார்க்க முடியல. பட் ஆனால் சினிமா துறையில் இருக்கிறதும் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இல்லையா? அந்த மாதிரி இப்போ சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு இழப்பீடம் சந்திச்சுட்டு இருக்கு. முக்கியமாக படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னாலே வந்து ஒரு தியேட்டர் இந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்ற சொல்லி தெரியணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து எப்பயுமே வராது. எப்பயாவது ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். எதிர்பாராத விதமான மனுஷன் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னால வந்து எந்த ஒரு தடையுமே இல்லாமல் எல்லாருமே அவங்க பணியை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு எல்லார் குடும்பத்திலுமே ஏற்பட்டு இருக்கு. இந்த இழப்பை எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு யோசிக்கும் போது சில பேர் தமிழ் சினிமாவில் அதிகமாக சம்பாரிச்சு சில பேர் என்ன பண்ணுவோம்னா அவங்களே முன் வந்து சில முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த வரிசையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிவகுமார் அவருடைய ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 10 லட்ச ரூபா நிதி உதவி வழங்கியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சூர்யா அண்ணன் பார்த்தீங்கன்னா கல்வி அறக்கட்டளை மூலமாக நிறைய பேருக்கு நல்ல உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த கல்வி அப்படின்னு போனாலே கண்டிப்பாக அவங்களுடைய சார்பாக ஏதோ ஒரு உதவி பண்ணிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லார் மத்தியிலுமே ஒரு விஷயம் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா சூர்யானோட முன்னெடுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட பரவாயில்ல, அவங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முன்னாடி ஸோ ஒரு ஆரம்பிச்சு வைக்கிறது அப்படின்னு ரொம்ப நல்ல விஷயம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்காருன்னா 10 லட்ச ரூபா வந்து சினிமா தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 10லேருந்து 20 நாள் வந்து எல்லாருக்குள்ளுமே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு ஒரு நிதி உதவி மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் வந்து இந்த 20 நாள் வந்து கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல உள்ளங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு உதவி செய்ய காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சொல்லாமல் செய்வோம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து தேவைப்படும் நேரத்தில் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ சில நேரத்தில் இந்த மனிதம் அப்படின்றது வெளிப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை அப்போ பண்ணிக்கிட்டே இருங்க கண்டிப்பாக வந்து. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
இப்போ விஜய் சாருக்கு போட்டி என்ன? பாதின்ற ஒரு ஹீரோவுக்கு வந்து 10 கோடி ரூபாய் 3 நாட்கள்ல கடந்த படம் வந்து 300 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா பிகில் மாஸ்டர் வந்து 300. ரஜினி சார் அவர் சும்மா இருக்க போறதில்ல, அவர் நடிக்கணும்னு நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. அவர் சினிமா விட்டு வந்துருவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்மளுக்கு வேணாம். இது எப்பவுமே காலங்காலமா இருக்கிறதா. அஜித் சாருக்கும் விஜய் சாருக்கும், அஜித் சாருக்கு என்ன இருக்கும், என் விஸ்வாசம் படம் வந்து அவர் வந்து விஸ்வாசம் விட்டுக்கு பிறகு வரிசை உண்மையிலே நான் அந்த படத்துல எதிர்பார்த்தது அந்த மாதிரி ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்களேன், சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும். திரௌபதி படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அது காரணம் பார்த்தீங்கன்னா